அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாசம் அப்படின்னாலே அம்பாளுக்குரிய மாசம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அம்பாள் அவதரித்த மாதம். இந்த மாசத்துல நம்ம எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் அதை அம்பாள் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பாங்க. இந்த மாசத்துல நம்ம கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நேர்த்திக்கடன் வழிபாடு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த மாசத்துல கட்டாயம் பண்ணலாம். முக்கியமா ஆடி மாசம் வர ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்கள்ல இந்த 4 வழிபாடை நம்ம நிச்சயம் பண்ணணும். ஃபர்ஸ்டா அம்மன் வழிபாடு, அடுத்ததா குலதெய்வ வழிபாடு, அடுத்ததா கன்னி தெய்வ வழிபாடு, அப்படி இல்லைன்னா பூவாடைக்காரி வழிபாடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த வழிபாடு பண்ணணும். ஃபோர்த்தா திருவிளக்கு பூஜை இந்த மாசத்துல பண்றது ரொம்பவே விசேஷம். இந்த மாசம் அன்னதானம் பண்றதுக்கு உகந்த மாசமா இருக்கு. அதனால காய்ச்சி அதை அன்னதானமா கொடுக்கறது ரொம்பவே விசேஷம். ஆடி மாசத்துல வாஸ்து புருஷன் நித்திரை விடும் மாதம் அப்படின்றதுனால இந்த மாசத்துல வீடு கட்டுமான பணிகளை நம்ம துவங்கலாம். மந்திர ஜபம், யாகம், ஹோமம் இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த மாசம் செய்யலாம். திருமணமான பெண்கள் தாலி சரடு மாத்திக்கலாம். முக்கியமா அம்மன் கோயிலுக்கு போய் அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்பவே நல்லது. நன்றி.